Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஜவ்வரிசியில் வடை. இது வந்து நல்லாவே நான் எதிர்பார்த்தோட நல்லாவே கிறிஸ்பியாகவே இருக்குது. இது வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சின்ன சின்ன பபுள்ஸ் இருக்கிறதுனால அது வந்து என்னவோ ஏதோன்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு எடுத்து சாப்பிட தான் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அது ஒன்றுன்றது ரெண்டுக்கா மூணுக்கா வந்து நிறைய சாப்பிட்ற மாதிரி கேட்பாங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு நம்மளும் செஞ்சு கொடுத்தா சூப்பராகவும் இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஜவ்வரிசி வந்து நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு, ரெண்டு வெங்காயம் சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகா சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக தான் போடணும், நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டு வந்து ஒரு நாலு ப்ரெட்டு எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம சைடில் அந்த ப்ரௌனிஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு ஒயிட் மட்டும் தான் போடணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஜவ்வரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுடலாம். வெங்காயம் இதில் போட்டுடலாம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் ப்ரெட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம வடைக்கு வந்து இது இதுதான் வந்து முக்கியமானது. அதனால நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா லேசாக, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ப்ரெட்டு நனையிற வரைக்கும் தண்ணி ஊற்றினா போதும். நான் இதில் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு, உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாகிட போகுது. நான் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இது வந்து எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு வந்து போதுமானது. உங்களுக்கு அது வந்து வந்து நம்ம தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு ப்ரெட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் உப்புலாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வடை சுட்டுடலாம். அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க, கடாயி. அடுப்பு பற்ற வச்சுட்டு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு நம்ம வடை போட்டுக்கலாம். வந்து நான் என்ன இந்த சைஸில் உருண்டை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ரொம்ப வந்து தட்டியாக பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கனமாக இருக்கட்டும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து பொறுமையாக வந்து கொஞ்சம் மேலுக்கு கலர் வந்த பிறகு கொஞ்சமாக திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப நிறைய போட வேணாம், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஏன்னா ஜவ்வரிசினால ஒட்டுரும். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கம்மி கம்மியாக போட்டுக்கலாம். இதுக்கான ரொம்ப பொறுமை தேவை. கொஞ்சம் பொறுமையாகவே இருந்து திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாகவே வைக்காதீங்க கேஸில். இந்த கலரில் இருந்தால் போதும். இதுக்கு மேலேன்னா ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடும். நம்ம இதை எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லா மாவும் நம்ம தட்டி போட்டுக்கலாம்.
இந்த கலரில் எடுத்தால் போதும், இதுக்கு மேலேன்னா தீஞ்சிடும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இது பவுலில் வந்து நான் மாற்றிக்கிறேன். ஜவ்வரிசி வடை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வரிசி வடை உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு, ரொம்பவும் கிறிஸ்பியாகவும் இருக்குது. Thank you.